அந்த நேரத்தில் போய் அது காலையில் நாலு மணிலேருந்து ஆறு மணி, அதான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் பொறுத்தளவில் சுக்கிரனுடைய ஒளி அலைகள் கிடைக்கும், அந்த மேலே பார்க்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் ஆலய பிரவேசம் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த நேரத்தில் போய் கோயிலில் போய் விளக்கேற்றணும். இன்றைக்கி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுனீங்கன்னா அது நம்முடைய ஆத்மாவை சுத்தி பண்ணும். ஆத்மாவை சுத்தி செய்யக்கூடிய எத்தகைய ஒரு செயலும் பிறப்பிலும் உண்டு, இறப்பிலும் உண்டு. இப்போ நீங்கள் எள்ளும் தண்ணி இறப்பிய மாதாவிற்கு. அதனால் இந்த பிண்டம் வைத்து வழிபடுவது, இந்த தர்ப்பணம் பண்ணுவது, இதெல்லாம் வந்து எப்படி என்று கேட்டால் மேல் உலகத்தில் உள்ளவர்களுக்கு அன்னமும் தண்ணியில் இருந்து சுக்கிரன்ல இருந்து இருக்கு. நான் இதெல்லாம் எழுதி வச்சிருக்கிறேன். யார்கிட்ட படிச்சேன்னா எனக்கே தெரியாது. அதனால இந்த அடப்பை பற்றி என்னுடைய வீடியோவில் நீங்கள் அடப்புன்னு போட்டீங்கன்னா வீடியோ வரும். நான் இங்கே என்னுடைய சுயப்புகழ் பாடவில்லை, இது எல்லாமே இருக்கு. இப்போ நான் ஜோசியர்களே பரிகாரம் எடுத்துக்கிற மாதிரி விஷயங்களை சொல்லி ஓப்பனாக உடைச்சு விட்டுருவாங்க, அதை எடுத்துக்கிறாங்க நிறைய உள்ள விட்டு இங்கே கொடுக்குறாங்க. அதனால பரிகாரம் என்பது மனிதனுடைய ஆன்மாவை சாந்தப்படுத்தும், நமக்கு தர்மத்தின் வழி நம்மளே அழைத்து கொண்டு போகும். டியூன் ஆகும், மனத்தில் ஒரு கலக்கம் உண்டாகும், ஆன்மாவில் ஒரு கலக்கம் இருக்கு. சில பேருக்கு ஆன்மாவே அழுக்கு படிஞ்சிருக்கும். சைவ சித்தாந்த வகுப்புல போய் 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 உட்கார்ந்தான்னா, நடராஜர் சன்னதி முன்னால உட்கார்ந்துருந்தான்னா அவனுடைய ஆன்மா அழுக்கு கரையும். யார் ஒருவருக்கு வந்து நான் சொல்றேன், இந்த குழந்தைகள் சரியில்லைன்னா இந்த சுக்க ஆலயத்துல போய் நீங்க குப்பை கூலங்கள்லாம் நல்லா சுத்தமா எடுத்து உழவார பணி செஞ்சு பாருங்க, விளக்கமாத்த எடுத்து கூட்டி பாருங்க, கண்டிப்பாக ராகு கேது தோஷம் போகுது. இன்னொரு விஷயம் சொல்றேன், கால சர்ப்ப தோஷம் கால சர்ப்ப யோகம்னு இருக்கு. உலகத்திலேயே சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய சிதம்பரத்துக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை. அந்த ஆலயத்தினுடைய ராஜகோபுரத்தினுடைய நிழல் விழுகும் பொழுது நிழல் விழு
எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் சொல்லிட முடியாதுங்க. எல்லாத்துக்கும் எல்லா விஷயத்தையும் சொல்லிட முடியாது, புரியுதுங்களா? எல்லா இடத்துலையும் நான் சொல்லிட புரிஞ்சுக்க முடியும். நீ அதுக்காண்டி சிரத்தை எடுக்கணும். முதல்ல அவர் பேசும்போதே சொன்னார், ரோஷன் பேசும்போது சொன்னார், ஜோதிடம் எனக்கு ஜோதிடம் எனக்கு வெற்றிக்கு வழி, வெற்றி அடைய வேணாம் சார் அப்படின்னாரு.
சிராத்தத்துல எட்டு வகை இருக்கு.
இப்போ காரில் தான் டூ வீலர் தானே.
அஷ்டஸ்ராத்தம்னு பேர். வராக புராணம் தான் தெள்ள தெளிவா இருக்கு. நம்ம ரொம்ப ஜீவனோடு நம்ம ஆரோக்கியமா இருக்கும்போது உசத்தியான சிராத்தம் பண்ணணும்.
நைமிஷாரண்யே குருக்ஷேத்ரே. வாங்க அண்ணா, சரவணன் வாங்க, ஐயா வாங்க,
வாங்க சரவணா வாங்க, பாலச்சந்திர ஐயா வாங்க, ஐயா வாங்க,
முரளி அண்ணா எங்க, பிரகாஷ் ஐயா வாங்க, முரளி அண்ணா வாங்க.
ஏதோ வந்துட்டாரு. நீங்க சால்வை கொடுங்க, நான் சொல்றேன்.
வாங்க.
இல்லை, அவங்க எனக்கு எனக்கு பொத்தி தான் கொடுக்கறது தான் எனக்கு.
இல்ல,
கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க, அப்படியே முன்னாடி வாங்க. நீங்க பின்னாடி வாங்க, கொஞ்சம் பின்னாடி.
கொஞ்சம் பின்னாடி வாங்க ஐயா, ஐயா கொஞ்சம் பின்னாடி வாங்க. நீங்க போங்க. ஃபர்ஸ்ட் ஐயா கொடுங்க.
அபிராம சேகர
ஃபர்ஸ்ட்
Sir, one second sir.
இவர்
Sir, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, ஒன் செகண்ட் அப்படியே.
கையில் விட்டு அந்த வார்த்தை தடுக்குது.
இன்னும் மூணு எடுங்க, நாலு எடுங்க, நாலு எல்லாரும் பத்து மீடியால வந்திருக்காரு, அதனால அங்க வேலு ஐயா கொடுங்க, பாலா ஐயா கொடுங்க, அப்புறம் பாலமுருகன் ஐயா கொடுங்க.
ஆ
பேசிட்டு எல்லாரும் ஷீல்டு கொடுத்தலாமா? சால்வை மட்டும் கொடுத்துருங்க.
சீல்டு கொடுத்தா தான் மூணு
உங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பா கொடுத்துறேன், உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் கொடுக்குறேன்.
ஃபோக்கஸ் பண்ண.
அப்படியே ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் ஃபோக்கஸ்
சார் ரோஷன் சார் இங்கே பாருங்க. ஆ
நீங்க அப்படியே நில்லுங்க.
சார், நீங்கள் அப்படியே ஆ.
வரட்டு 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 அப்படி வாங்க.
சார்.